ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ராகி மாவை வச்சு ஒரு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம கார கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நான் கொஞ்சம் ஒரு அரை முடி தேங்காய் சில்லெடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 பச்சை மிளகா. இப்போ நம்ம ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுந்த ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆச்சு ஓடிட்டு இருக்குது. ஒரு கப் ராகி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். பல்லாரி ஒரு குட்டி பல்லாரி வெங்காயம் ரெண்டு ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை கொஞ்சம் அந்த பூவாட்ட அடிச்சுட்டு வந்துடலாம். தேங்காயை பூ பண்ணிவிட்டு அப்புறம் உளுந்தும் இதுவும் அரைச்சிட்டோம்னா அப்புறம் மாவை கிளறி விட்டு தாளித்து கிளறினா ஈஸியாக போகும் வேலை. ஓகேவா? நீங்கள் சுருவி போட முடிஞ்சால் போட்டுக்கோங்க. தேங்காய் ஃபுல்லாக போட்டாச்சு. அதோட இந்த பச்சை மிளகா தேங்காயை பல்ஸ் பண்ணி எட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் நான் இந்த அளவுக்கு பூவாக அடித்து வச்சுட்டேன். இதை இப்படியே நம்ம தட்டில் கொட்டி வச்சுட்டு இதில் என்ன பண்ண போகிறோம், இந்த உளுந்தை போட்டு அப்படியே கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. அரைச்சா கொழக்கட்டை ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆயிடும். உளுந்தை போட்டு இந்த பச்சை மிளகாயும் இதோடவே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். டக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து பச்சை மிளகாயும் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சாச்சு. அதைய ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இந்த உளுந்து ஊற வச்ச கிண்ணத்திலேயே அதை எடுத்து வச்சிடலாம். இந்த உளுந்தெல்லாம் போடுறதுனால என்ன ஆகும்னா, நமக்கு கொழுக்கட்டை கொஞ்சம் காரம் இல்லாமல் ஆறுனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுப்பில் சட்டியை வச்சு வடச்சட்டியை வச்சு பற்ற வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சட்டி காயட்டும். இப்போ கல் காஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஆயில் ஊற்றிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி ஒரு வேலை இருக்குது, மறந்துட்டேன். லைட்டாக என்ன பண்ணணும், ராகி மாவை வறுக்கணும், மறந்துட்டேன். சட்டி சூடாகட்டும். ராகி மாவை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. இது நல்லா பொடி செவந்து வரட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ சாப் பண்ணி வச்சிருக்கிற ஆனியனையும் போட்டுக்கலாம். உள்ள பருப்பு நல்லா செவந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆனியனை உள்ளே போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை உள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சால்ட்டு, கொஞ்சமாக சீரகம் நல்லா கசக்கி விட்டு போட்டுக்கலாம். நீங்கள் வேணால் சீரகம் முழுசாக வேண்டாம் அப்படின்னீங்கன்னா அந்த தேங்காயை இது இல்லை அந்த உளுந்து அரைக்கிறீங்கள அதோட போட்டு அரைச்சிக்கோங்க, ஓகேவா? இப்போ இந்த தேங்காயை உள்ளே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் உள்ளே போட்டு அதையும் ஒரு வணக்கம் வணக்கிக்கலாம். இப்போ இந்த உளுந்தையும் உள்ளே போட்டுக்கலாம். உளுந்து, பச்சை மிளகாய். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா தேங்காய் இதெல்லாம் போட்டதுனால உளுந்து கட்டியாகும். நல்லா இப்படி அழுத்தி விட்டு கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லாம் இந்த கட்டியெல்லாம் உடஞ்சி வரும். உளுந்து கட்டியாக தாங்க இருக்குது, வலுவலுன்னு இருக்குது இல்லைங்களா, அதனால் கட்டியாக இருக்கும். இப்போ அவ்வளோ வறுத்தாச்சு. இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணியே அளவாக இருக்கும்.
இப்போ நல்லா கொதித்து வரட்டும். கொஞ்சம் கொதி வந்ததும் சட்டி ஆஃப் பண்ணிவிட்டு மாவு போட்டு கிளறிக்கலாம். ஓகேவா? அப்படி தண்ணி தேவைப்பட்டதுன்னா பக்கத்தில் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு ஊற்றிக்கலாம். ஓகேவா? கொதிக்கட்டும். லைட்டாக கொதி வந்ததுமே சரியாக இருக்கும். இப்போல்லாம் பார்த்துக்கோங்க, இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு கொதிக்குதுங்களா? இதே போதும். நம்ம உளுந்து போட்டதுனால அது கொதி ரொம்ப கொதி விட்டிங்கன்னா கஞ்சியாட்ட கட்டியாயிரும். அதனால் இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ராகி மாவை போட்டு கிளற ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா ஆறுச்சுன்னா உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும். ஓகேவா? கிளறியாச்சு, அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் ஆறட்டும், உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஆறட்டும். இது பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்குது. கல் சூட்லேயே இருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம அதை ஆறுனதும் உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுப்பில் இட்லி அண்டா வச்சு காய வச்சுட்டேன். துணியை போட்டு நம்ம எந்த கொழுக்கட்டை செஞ்சாலுமே துணி நல்லா காய விட்டு அப்புறம்தான் கொழுக்கட்டையை உள்ளே வைக்கணும். அப்போ தான் அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். காயாமலே வச்சுட்டிங்கன்னா இறுகலாக இருக்கும். இட்லி ஊற்றினாலுமே அதே மாதிரி தான். ஓகேவா? அதனால் இப்போ துணி காய நல்லா அந்த தட்டு காயட்டும், அப்புறம் அமுத்தி வச்சுக்கலாம். கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுத்த மாவில் இவ்வளோ கொழுக்கட்டை தான் இருக்குது. 9 10 கொழுக்கட்டை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து 10 நிமிஷம் வேகணும். வேகட்டும் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வெந்திருக்குது. இது இப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதை எடுத்துக்கலாம். ஆறட்டும். இந்த ஆறுனதை எடுத்தால் தான் உடையாமல் வரும். ஆறட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய raki kolukkattai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நான் இது கார சட்னி, தேங்காய் சட்னி, இந்த மாதிரி எந்த சட்னி இருந்தாலும் தொட்டுட்டு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you.